அன்பான வாஸ்து பிரியர்களே, நீங்கள் பன்னிரண்டு ராசிகளில் பிறந்திருந்தால், அதாவது பன்னிரண்டு ராசிகளில் நான்கு திசைகளும் பன்னிரண்டு பா ராசிகளுக்காக உட்பிரிவில் பிரிந்து அதற்கேற்ற நீங்கள் தலைவாசல் வைத்து கொண்டால்தான் வாழ்க்கை சுபிட்சமாகவும் தொல்லையின்றி அமையும். பொதுவாக மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தால் நிச்சயமாக வீடு கட்டும் பொழுது இங்கே வட திசை நோக்கி வீடு கட்டிக்கொள்ளுங்கள். தலைவாசல் வட நோக்கி இருந்தால் குபேரன் அருள் கிடைக்கும், பொருளாதார செழிப்பு ஏற்படும். அதேபோல் நீங்கள் ரிஷபம், அதுபோக கன்னி, மகர ராசியில் பிறந்திருந்தால் உங்களுக்கு தெற்கு திசை ஒத்து வரும். தெற்கு திசை என்பது எம் அதாவது அபூர்வமான இருந்த திசை இருந்தால் கூட உங்களுக்கு தான் அந்த தெற்கு திசை, சாதாரண பிறருக்கு அந்த தெற்கு திசை ஒத்து வராது. அதே போல் நீங்கள் மிதுனம், துலாம், கும்ப ராசியில் பிறந்திருந்தால் உங்களுக்கு மேற்கு திசை சுபிட்சத்தை தரும். மாலை வேளையில் சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டில் புகுவதால் அதுவே பேர் நன்மைக்கு வழிகாட்டும். அதேபோல் கடகம், விருச்சகம், மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து பிறந்திருந்தால் நீங்கள் கிழக்கு திசை, அதாவது ஈசான்யம் கிழக்கு நோக்கி உட்கார்ந்த வாசல் தலைவாசல் கொட்டு கொட்டால் கூட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதேபோல் நீங்கள் தென்கிழக்கில் சமையல் கூட வைத்து கொண்டாலும் சரி, அல்லது தென்மேற்கில் பூ படுக்கை வயோதிகர் படுத்த வைத்தால் கூட நல்ல நிம்மதியான வாழ்க்கைக்கு இது வழி செய்தும். முயன்று பாருங்கள். இது வந்து அபூர்வமான செய்தி இருந்தாலும் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் நல்லவை நடக்கும். அன்பான ராசி பிரியர்களே, வாஸ்து பிரியர்களே, சிலருக்கு வாஸ்து ரீதியாக ஜோதிட ரீதியாக சில திசைகள் ஒத்து வராது. அந்த திசைகளில் நீங்கள் வீட்டை கட்டிக்கொண்டாலோ கட்டிடங்கள் அமைத்து கொண்டாலோ அது உங்களுக்கு கெடுதலைத்தான் தரும். உதாரணமாக விருச்சிக ராசிக்காரருக்கு ஆகாத திசை எது தெரியுமா? உங்களுக்கு கிழக்கு திசை ஆகாது. கிழக்கு திசையில் எது புறப்படும் பொழுது தெற்கு திசை நோக்கி நடந்து வெளியில் போனால் கூட கெடுதல் ஏற்படும். அதே மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு ஆகாத திசை தென்கிழக்கு. தென்கிழக்கில் நீங்கள் ஏதாவது கெடுதலுக்கான கட்டிடங்களோ வியாபார ஸ்தலம் வைத்தால் கூட உங்களுக்கு மித மீன ராசிக்காரர்களுக்கு ஆகாது. அதே போல் கடக ராசிக்காரர்களுக்கு ஆகாதது தெற்கு. கடக ராசிக்காரர்கள் தெற்கு திசையில் எதுக்கும் உபயோகிக்க வேண்டாம். அது மாதிரி கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆகாதது தென்மேற்கு, கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதுபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆகாதது மேற்கு. அதே போல் துலா ராசிக்காரர்களுக்கு ஆகாத திசை வடமேற்கு. அதே மாதிரி மேச ராசிக்காரர்களுக்கு ஆகாது வடக்கு. அதாவது மாதிரி கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆகாது வடகிழக்கு. இந்த திசைகளை நீங்கள் ஏதாவது உபயோகித்திருக்க கட்டடம் கட்டவோ வியாபார ஸ்தலம் ஆரம்பித்தால் கூட உங்களுக்கு அது சுபிட்சத்துக்கு வழி செய்யாது. ஆகவே அதை நீங்கள் புறக்கணிப்பது நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுடைய பழைய கட்டடம் ஒன்றில் ரொம்ப நாள் நடக்கிற பிற்பாக சுற்றியுள்ள புன்னையில் மேற்கு பாகத்து திடீரென்று பள்ளம் வந்தால் நீங்கள் அது வீட்டில் பலருக்கு வியாதி வரப்போவதன் அறி அதன் அறிகுறி என்னவென்றால், உங்களுடைய லக்னத்திற்கு எட்டில் சனி இருந்தாலோ லக்கணத்திலே சனி இருந்தால் கூட உங்களுக்கு இது பரிகாரம் என்னவென்றால், காளி கோவிலுக்கு சென்று பூஜை நடத்தி அங்கிருந்து அபிஷேக நீரை அப்படியே கொண்டு வந்து அந்த பள்ளம் உள்ள இடத்தில் ஊற்றி கொண்டால் கூட அந்த வீடு சுபிட்சமடையும். இது போன்ற பல செய்திகளை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.